Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தையோடு இன்று ஜூலை 11, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போம். உருவாக்கப்படும், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும், உருவாக்கப்படாதுன்னு சொல்லலை, உருவாக்கப்படும், ஆனாலும் அந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். அப்படின்னா எப்படி சொல்கிறாங்கன்னா, உனக்கு விரோதமாக எதுவும் செய்யப்படலாம், ஆனாலும் அது உனக்கு வாய்க்காது. முடியா இந்த நாளிலே கர்த்தர் உங்களை நடத்தும்படியாய், இயேசு நடத்தும்படியாய் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க. தேவ பாதுகாப்பு, தேவ பலன் இந்த நாளில் கூட இருந்து வழி நடத்தட்டும். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.